ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி பண்ண வாய்ஸ் நோட்டை கேட்டதை விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காவேரி சொல்கிறா, எங்கள் அம்மா கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், நான் கன்சீவாக இருக்கிற விஷயத்தையும் சொல்லிட்டேன், நம்மளை சேர்த்து வைக்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்துடுவீங்கன்னு நம்புகிறேன், சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறேன். விஜயும் வராரு. விஜய் வந்ததும் சாரதம்மா பேசுகிறாங்க, என் பொண்ணு மேலேயே சந்தேகப்படுற அளவுக்கு வச்சுட்டீங்களேன்னு சொல்லிட்டு பணத்துக்காக புருஷன் பொண்டாட்டியை வாழ்ந்தவங்க குழந்தை எப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, நாங்கள் மனசார புருஷன் பொண்டாட்டியை நினச்சி வாழ்ந்த பிறகு தான் இந்த குழந்தை உண்டாச்சுன்னு. சூப்பர் ஹைலைட் இந்த இடத்துல. கண்டிப்பாக மனசார ஒத்துக்குன்னு தான் ஒரு புருஷன் பொண்டாட்டி வாழ முடியும், அப்படி இல்லைன்னா வாழ முடியாது. அழகாக புரிய வைக்கிறாரு சாரதாம்மாவுக்கு. நம்ம விஜயோட நடிப்பே நடிப்பு தான் இந்த இடத்துல அழகாக புரிய வைக்கிறாரு. அடுத்தது அவர் வீட்டுக்கு போ போகிறாரு. வீட்டுக்கு போனதான் பாட்டி அந்த அம்மாவும் வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்க போகிறாங்க. அப்போ தான் நடந்தது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு அவர் பேகு எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு மாமியார் வீட்டுக்கே வர போகிறாரு. அடுத்த எபிசோடில் அதான் நடக்குது. நம்ம எப்பி நம்ம விஜய் வந்து மாமியார் வீட்டில் தான் தங்க போகிறாரு. பேக்கிங்கோடு வராரு. எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.